இப்ப நாளைய தினம் Congress கட்சியில இருந்து எத்தனை பேர் வந்து பாஜக இணைய போறாங்க?
அதெல்லாம் இன்னும் எனக்கு தகவல் தெரியாது.
இல்ல, உங்க தலைமையில இணைய போறதா?
அது இருப்பாங்க, சிலர் இருப்பாங்க, அது எனக்கு தெரியல. இனிமேதான் அது உங்களுக்கு சர்ப்ரைஸா எல்லாம் சொல்லுவாங்க.
Vijayatharani வந்து Congress விட்டு போனது வந்து வருத்தம் அளிக்கிறதா வந்து ப. சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு.
சரி, அவங்கெல்லாம் முயற்சி எடுக்கணும்ல. பெண்களுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு முயற்சி எடுத்திருக்கணும். எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா இந்த மாதிரி எல்லாரும் அவங்க வழியை பார்த்து போதான் செய்வாங்க. இன்னும் நிறைய பேர் Congress கட்சியில இருந்து விலகிட்டாங்களே. திரு கபில் சிபல், திரு குலாம் நபி ஆசாத், எவ்வளவு பேரு, திரு வாசன், ஜி.கே. வாசன், எல்லாருமே அப்படி போனவங்க தானே.
தமிழ்நாடு Vijayatharani நாளைக்கு வந்து நீங்க நாளைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உங்களுடைய ரெஃபரன்ஸ் யாராவது வர இருக்காங்க?
அது தலைவர், மாநில தலைவர் அவர்கள் தான் சொல்லணும். அது நான் முந்திக்கிட்டு சொல்லக்கூடாது.
ஓகே.
அப்படிலாம் கிடையாது. நான் அதை நீங்க மாநில தலைவர் அவர் தான் அதெல்லாம் பேசணும். அதான் புரோட்டோகால், சரிங்களா?
தமிழ்நாடு இளைஞர் Congress பொறுத்த வரைக்கும் என்ன பேட்டி கொடுத்திருக்காங்கன்னா, Vijayatharani அவர்கள் வந்து பெட்ரோமாஸ் லைட்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க, அவங்க ஃபியூஸ் போன பல்புன்னு சொல்லி கொஞ்சம் விமர்சிச்சிருக்காங்க.
அவங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணிட்டாங்க. பெட்ரோமாக்ஸ் லைட்டு ஃபியூஸ் போன பல்பா இருந்தா இவ்வளவு மீடியா போட்டு நீங்க என்ன கேள்வி கேட்பீங்களா? இன்னைக்கு சூப்பரா எரியிற எல்இடி லைட்டு அப்படிங்கறதுனாலதான் இவ்வளவு மீடியா நிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதா? அவங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் முடிஞ்சா அவங்க வளர்த்தி காமிக்கிட்டோம் கட்சியை. நானும் சந்தோஷப்படுறேன். வேணா எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம காணா போற லெவல்ல ஆக்கி வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு.
Last comment, Congress party is the sinking boat. People are, so many leaders are coming to BJP under the dynamic leadership of Narendra Modi.
Sir, நாளைக்கு என்ன நடக்கும் சார்?
What?
பொறுத்திருந்து பாருங்கள். ஓகே. சரி.